கர்த்தரை பார்த்து பிரகாசத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகளுடைய முகம் வெட்கப்படவே படாது. இன்னைக்கு ஏன் அநேகருடைய முகம் வெட்கப்படுதுன்னா பிரகாசம் இல்லை. கர்த்தரை ஆராதிக்கிறதிலே பிரகாசம் இல்லை, கர்த்தரை தேடுகிறதிலே பிரகாசம் இல்லை, கர்த்தருக்கென்று நிற்கிறதிலே பிரகாசம் இல்லை, கர்த்தருக்கென்று கொடுக்கிறதிலே பிரகாசம் இல்லை. அதனாலே அநேகருடைய முகம் வெட்கப்பட்டு கிடக்கிறது. மற்றவங்களை பார்த்து பொறாம, எரிச்சல், இதனாலே முகத்திலே ஒரு பிரகாசம் இல்லை. ஏன் நம்முடைய முகம் வெட்கப்படுகிறது? சங்கீதக்காரன் சொல்லுகிறான், அவர்கள் ஆமென் ஸ்தோத்திரம், அவரை நோக்கி பார்த்த முகங்கள், அவர்களுடைய முகம் வெட்கப்படவே இல்லை. இன்னைக்கு சபையில் அநேகருடைய முகம் வெட்கப்பட்ட ஒரு நிலைமை, வெட்கப்பட்டு நிற்கிற ஒரு நிலைமை. ஏன்? பிரகாசத்தோடு ஆராதிக்கிற ஒரு மன நிலைமை இல்லை. கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து என்ன பிரச்சனை இருந்தாலும் நாம் பிரகாசத்தோட கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவேன், துக்க முகத்தோடு அல்ல என்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருந்தா நம்முடைய முகம் ஒருபோது வெட்கப்படவே படாது. முகத்துல தெரியவே கூடாதுங்க, முகத்துல தெரியவே கூடாது. எப்பவும் ஒரு பிரகாசம் இருந்துட்டே இருக்கணும், எப்பவும் ஒரு பிரகாசம் இருந்துட்டே இருக்கணும். ஒரு அல்லேலூயா.